அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுள் யாருக்கு வேண்டுகோள் விடுக்கிறார்? தன்னை விட்டு பிரிந்து சென்ற தன் பிள்ளைகளுக்கு கடவுள் வேண்டுகோள் விடுக்கிறார். கடவுள் என்ன வேண்டுகோள் விடுக்கிறார்? தன்னை விட்டு பிரிந்து சென்ற தன் பிள்ளைகள் மீண்டும் தன்னை நோக்கி திரும்பி வர வேண்டும் என்று கடவுள் தன் பிள்ளைகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறார். கடவுள் எதற்காக தன் பிள்ளைகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறார்? தன் பிள்ளைகள் தங்கள் பாவ வாழ்க்கையின் காரணமாக நரகத்திற்கு சென்று அங்கு அழிவை சந்திக்க கூடாது. மாறாக தன் பிள்ளைகள் மனம் மாறி பாவ வழிகளை விட்டு விலகி தன்னை நோக்கி திரும்பி வந்து அந்த விண்ணக ராஜ்யத்தை, பேரின்பத்தை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்ற பேராவலினால், என்ற ஆதங்கத்தில் தான் கடவுள் தன் பிள்ளைகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறார். தன் பிள்ளைகள் அழிந்து போக வேண்டும் என்பது கடவுளின் விருப்பம் அல்ல. மாறாக தன் பிள்ளைகள் மனம் மாறி வாழ்வு பெற வேண்டும் என்பதுதான் கடவுளின் விருப்பமாக இருப்பதாக எசேக்கியேல் இறை வாக்கினரின் புத்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் இறை வார்த்தையும் எசேக்கியேல் இறை வாக்கினரின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகின்றன. நாம் அனைவருமே மனம் மாறி அந்த கடவுளை நோக்கி திரும்பி வந்து நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும், விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி புனித பேதுரு எழுதிய இரண்டாம் திருமுகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. என் பிள்ளைகள் யாரும் தங்கள் பாவ வாழ்க்கையினால் நரகத்திற்கு சென்று அழிவை சந்திக்க கூடாது. மாறாக என் பிள்ளைகள் அனைவரும் மனம் மாறி என்னை நோக்கி திரும்பி வந்து அவர்களுக்காக நான் ஏற்பாடு செய்து வைத்திருக்கிற அந்த விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ள வேண்டும், அந்த பேரின்பத்தை உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்ற பேர் ஆவலினால் தான் கடவுள் தன் பிள்ளைகளுக்கு வேண்டுகோள் விடுக்கிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இந்த ஜெப குழுவில் இணைந்திருக்கிற மக்களில் யாரேனும் கடவுளை விட்டு பிரிந்து வாழ்வார்கள் என்று சொன்னால் இந்த நாளில் கடவுளின் வேண்டுகோளை ஏற்று அவர்கள் கடவுளை நோக்கி திரும்பி வருவார்கள் என்று சொன்னால் கடவுள் அவர்கள் குற்றங்களை மன்னித்து அவர்களை தன் சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு கடவுள் அவர்களுக்கும் நிலை வாழ்வை பரிசாக தருவார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாம் அவருக்கு உகந்த நறுமணம் வீசும் மலர்களாக இந்த உலகில் மலர்வோம். அவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்வோம். அப்பொழுது இம்மையிலும் மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் யாரும் அழிந்து போகக்கூடாது, மாறாக உம்முடைய பிள்ளைகள் அனைவரும் வாழ்வு பெற வேண்டும் என்ற பேர் ஆவலினால் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வேண்டுகோள் விடுத்து அவர்கள் உம்மை நோக்கி திரும்பி வரும்படி செய்து அவர்களும் நிலை வாழ்வை பெற்றுக் கொள்ளும்படியாக அன்பு நிறைந்த தகப்பனாக அப்பா நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கிக் கொள்ள உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் இந்த உலகில் உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து இம்மையிலும் மறுமையிலும் நாங்கள் ஆசி பெற்ற மக்களாக இருக்கும்படி தேவரீர் செய்வீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் தேவரீர் நிறைவாக ஆசீர்வதித்து இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.